வணக்கம். தமிழகத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆட்சியானது என்ன சாதனை செய்தது என்று ஒரு சில மக்கள் நினைக்கலாம். உண்மையிலே ஒரு அரசு ஒரு சாதனை செய்ய வேண்டுமென்றால் அந்த சாதனையானது மக்களின் அத்தியாவசிய தேவையான திட்டங்களை செயல்படுத்தி சாதனை செய்ய வேண்டும். அப்படி ஒரு சிறந்த திட்டம்தான் தமிழ் புதல்வன் திட்டம். அதாவது அரசு பள்ளியில் அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி முடிக்கும் வரை மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் நிதியுதவி வழங்குகிறது. உண்மையில் இந்த திட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஏழை மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு திட்டம். சுமார் தற்போது இந்த திட்டத்தினால் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பயனாளிகள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஒரு சராசரி மாணவர்களுக்கு உதவி பெறும் வகையில் இந்த திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இது நாம் பார்ப்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தானே என்று தோணும். ஆனால் தற்போதுள்ள முந்தைய ஆட்சியால் ஏற்பட்டுள்ள கடும் நிதி நெருக்கடியிலும் இவ்வாறு ஒரு சிறந்த திட்டத்தை மாணவ செல்வங்கள் பயன்பெற வேண்டும் என்று நம்முடைய தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள்.